ஹலோ வீவர்ஸ், கன்னிராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அபூர்வமான தைப்பூசமானது வரப்போகிறது. இந்த தைப்பூசத்திற்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியானது, இடமாற்றமானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது இனி நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு முருகனுடைய அருளாசியால அவங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலத்துல இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கான தீர்வை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருப்பதோடு நிறைய மருத்துவ செலவுகளும் ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருந்து கொண்டு இருக்கின்ற ஒரு சில விஷயங்களானது நடக்காமலேயும் இருந்து கொண்டு இருக்கிறது. இது போன்ற பல்வேறு விதமான சிக்கல்கள்ல பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல முருகனுடைய அருளாசியால தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம தைப்பூச திருநாள் அன்று பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பாத்தீங்கன்னா சரியாக மாலை ஆறு மணி அளவுல வெற்றிலையை வைத்து இப்படி தீப வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை மனதார முருகன் கிட்ட சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த விஷயங்களானது அப்படியே உங்களுக்கு நடக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் இந்த தைப்பூச நாள் இருக்கு. ஸோ கன்னிராசி நேயர்கள் இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் ஜோதிட ரீதியாக கன்னிராசி நேயர்களுக்கு இனி நேர காலமானது சாதகமாக இருக்க போகுதா, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று தான் இந்த ஒரு அபூர்வமான தைப்பூசமும் அன்றைய தினத்திலேயே சேர்ந்து வந்திருக்குங்க. இதன் பிறகுதான் சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, குருவுடைய வக்ர நிவர்த்தி, சனி பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதை வைத்துதான் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்கள்ல இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு பல கிரகங்களுடைய அமைப்பானது சாதகமான விஷயங்களை தந்தாலுமே உங்களுடைய ராசியிலேயே கேது அமர்ந்து பல சோதனைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்து கொண்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிக்கல்கள்ல சிக்கிக்கொண்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த ஒரு தைப்பூசத்திற்கு பிறகு பல கிரகங்கள் இடமாறக்கூடிய இனி வரப்போகின்ற நாட்கள்ல கன்னிராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு இனிமையான நாட்களாகவே இனி அமைய போகிறது.
ஆனாலுமே சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். அந்த விஷயங்களானது என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பெயர்ச்சியின் அடிப்படையில பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இனி வரப்போகின்ற நாட்கள் அமைய போகிறது. இனிமையான பல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பண வரவானது அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு. அதே சமயம் ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இந்த இரண்டு விஷயங்கள் தான் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டு இருந்தது இத்தனை நாட்களாக அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா தொழில் ரீதியாக பண வரவுமே ரொம்பவே குறைவாக இருந்தது. அதற்கேற்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக சில தொந்தரவுகளை சந்தித்து கொண்டே இருந்தீங்க. எப்போது பார்த்தாலும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையிலேயே இருந்து கொண்டு இருந்தீங்க. இதன் மூலமாகவே எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா பணத்தையும் செலவு செஞ்சு இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி பல்வேறு விதமான கஷ்டங்கள்ல பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் இருந்து கொண்டே இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த இரண்டு விஷயங்கள்ல தான் தற்போது இவங்களுக்கு முருகனுடைய அருளாசியால விடுதலையானது கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பண வரவானது ஓரளவுக்கு அதிகரிப்பதோடு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலும் ஏற்பட ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கலாங்க. அதே சமயம் திடீரென்று அதிர்ஷ்டம் மூலமாக எதிர்பாராத சில நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. எல்லா முயற்சிகளுக்கும் இப்போது சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா இருக்க போகிறது. கடந்த சில நாட்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில பல நல்ல விஷயங்களானது நடக்க கொடுங்க. முயற்சிகளுக்கு உடனடியாக பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அளவுக்கு நல்ல செய்திகளும் அதன் மூலமாக முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வராமல் இருந்து வந்த பணமானது இப்போது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. இது ஒரு நல்ல விஷயமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ராசியை நேரடியாக பார்ப்பதெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வகையிலையும் சோதனைகள் விலகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சுபகாரிய தடைகள் இருந்த சுவடை தெரியாமல் காணாமல் போக கொடுங்க. திருமணம் சட்டென்று முடியக்கூடிய வாய்ப்புகளும் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது என்று பெரிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே தடையின்றி உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு சூரியனுடைய பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தங்களை நிரூபித்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை பெற்று கொள்ளக்கூடிய சாதகமான காலகட்டமாகவும் உருவாகி இருக்கிறது. சூரியனுடைய பெயர்ச்சியால பெரிய ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில கன்னிராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
அரசாங்க வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான மாதமாக இனி அமையப்போகிறது. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. கன்னிராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பெரிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பண வரவானது கடந்த காலத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கணிசமாக உயரக்கூடிய வகையிலையும், கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வகையிலையும், வராத கடன்கள் எல்லாமே வசூலாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுக்கு இப்போது எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. இந்த ஒரு ஒத்துழைப்பின் மூலமாகவும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே இந்த ஒரு அபூர்வமான தைப்பூச நாளை தவற விட்டுறாதீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தைப்பூசம் என்று சொன்னால் அது முருகனுக்கு உரிய நாள். மேலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய செவ்வாய்க்கிழமை அன்றே இந்த தைப்பூசமும் வந்திருப்பது இன்னொரு கூடுதல் சிறப்பம்சமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் இந்த ஒரு நாளை பார்த்தீங்கன்னா தப்பி தவறி கூட மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றேன். இந்த நாளில் சரியாக மாலை ஆறு மணி அளவில் ஆறு வெற்றிலையை வைத்து அதற்கு மேலே ஆறு அகல் விளக்கை வைத்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாம் விளக்குக்கு வச்சிட்டதுக்கு அப்புறமேட்டு அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு கன்னிராசி நேயர்கள் உங்களுடைய கைகளால் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரிங்க, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், பண வரவு எனக்கு கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், இல்லைன்னா நிலம் வாங்கணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த ஆசைகளை மனதார சொல்லிட்டு அந்த தீப ஒளிக்கு முன்பாக ஒரு ஐந்து நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து முருகனுடைய திருமந்திரத்தை முருகா போற்றி இல்லைன்னா ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார நீங்க தொடர்ந்து உச்சரித்து கொண்டு அந்த தீப ஒளியை பார்த்துட்டு வருகின்ற பட்சத்துல நிச்சயமாக நீங்க கேட்டது எதுவாக இருந்தாலும் அதற்கேற்ப பலனானது மிக மிக விரைவிலேயே உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளியளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு சுக்கிரன் உச்சம் அடைவது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் குடும்பத்துல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில பல நல்ல சூழ்நிலை மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பெரிய தொகைகளானது கைக்கு கிடைக்க கொடுங்க. கையில பணப்புழக்கமானது தாராளமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே மெனக்கெடாமல் ரொம்பவே எளிமையாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக நீங்க இப்போது உணரக்கூடிய வகையிலையும் கன்னிராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்க வேண்டுங்க. அதாவது உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டுங்க. அதாவது பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது, சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அதாவது அதிகமாக காரம் சாப்பிடுவதால உஷ்ணம் ஏற்படலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முகத்துல சரும அலர்ஜி ஏதாவது ஏற்படலாம், செரிமான பிரச்சனை ஏற்படலாம் என்பதால வாய் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலத்தை நீங்கள் எளிதாக எதிர்கொள்ள முடியும். அதாவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா வாய்க்கு ருசிக்கு ஆசைப்பட்டு சில அதிகமான ஸ்பைசியான உணவை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டைஜஸ்டும் ஆகாது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படும். இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா சருமத்தில் சில அலர்ஜியையும் நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ கொஞ்சம் சாப்பிடக்கூடிய உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட போவது கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் இந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதோடு தைப்பூச அன்று மறக்காம அந்த ஆறு விளக்குகளையும் ஏற்றி வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.